ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு எண்ணெயில் பொரித்து தரதை விட இது போல் வேக வச்சு கொடுக்குறோம் அப்படின்னா அது ரொம்பவே ஹெல்தி தான். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பேனில் ஒரு டம்ளர் பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கலாம். இதே டம்ளரில் எல்லாத்தையுமே நம்ம மெஷர் பண்ணி எடுக்கணும். வெல்லத்தில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லத்தை தண்ணியிலேயே நல்லா கரைச்சி எடுக்கணும். பாகுபாதம் எதுவும் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. வெல்லம் தண்ணியிலேயே நல்லா கரைஞ்சி வந்தாவே போதும். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காக நான் 4 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இது சின்ன சின்ன வாழைப்பழங்கிறனால நான் 4 எடுத்திருக்கேன். நல்ல பெரிய வாழைப்பழமாக இருந்தால் ஒன்றே ஒன்று மட்டும் போதும். இதை நல்லாவே மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. ஏன்னா டஸ்ட் இருக்கிறனால தான் நம்ம இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணுறோம். இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடான உடனே அரை டம்ளர் துருவின தேங்காய், மிதமான சூட்டில் வச்சே தேங்காவை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது போல் தேங்காவை வறுத்து சேர்த்தினோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதே சமயத்தில் சீக்கிரமாக கெட்டு போகாமலும் இருக்கும். இது கூடவே மசிச்சு வச்சுருந்த வாழைப்பழத்தையும் போட்டு மிதமான சூட்டில் இது ரெண்டுத்தையுமே நல்லா மர்ஜ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துட்டுக்கலாம். நல்லா ஸ்பூனை வச்சு இது போல் கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னா ரெண்டுமே நல்லா ஒன்றுக்குள்ளே ஒன்று நல்லா மர்ஜ் ஆகிக்கும். இன்னொரு கடாயில் காய்ச்சி வச்சுருந்த வெல்லம் பாகை வடித்து சேர்த்திக்கலாம். இந்த வெல்லம் பாகு நல்லா ஒரு முறை கொதிச்சிடட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி மாவு, நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான் சேர்த்திருக்கேன். இது கூடவே 1/4 டம்ளர் ரவா, வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக காமிக்கிறதுக்காக ஒரு பிஞ்ச் உப்பும் போட்டு மிதமான சூட்லேயே நல்லா கலந்துட்டுக்கணும். அரிசி மாவு ரவாலாம் சேர்த்தும் போது சீக்கிரமாக கட்டித்தன்மை கொடுத்துரும். அதனால் மிதமான சூட்டில் வச்சு நல்லா பொறுமையாக கலந்துட்டுக்கலாம். இப்போ சேர்த்திருக்கிற தண்ணியோட ரேஷியோவே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த மாவு ரொம்ப ஹார்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தேவையான அளவுக்கு சுடு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டுக்கலாம். இதில் கலந்து வச்சுருந்த தேங்காவும் வாழைப்பழத்தையும் போட்டு நல்லா கலந்துட்டுடலாம். தேங்காய் வாழைப்பழம் இந்த அரிசி மாவோட சேர்த்தி நல்லா ஒன்று போல் மர்ஜ் ஆகி வரணும். அப்போ தான் எல்லா பக்கமுமே அந்த ஸ்வீட்னஸ் கிடைக்கும்.
இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துட்டாச்சு. இதை இப்போ நான் கவுண்டர் டாப்பில் வச்சு இன்னமும் நல்லா இது போல் மசிச்சது போல் கலந்து விட்றேன். சீக்கிரமாகவே அரிசி மாவு ஆறிடும். வாழை இலையை நான் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இது போல் நெருப்பில் கொஞ்சம் காட்டி காட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வேணுங்கிற ஷேப்புக்கு ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வாழை இலையை மெஹந்தி கோனுக்கு ஷேப் பண்ணுறது மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஆனால் வாய் பகுதி கொஞ்சம் பெருசாக எடுத்துட்டு டூத் பிக்கை வச்சு இது போல் பின் பண்ணிட்டோம் அப்படின்னா வாழை இலை மூவ் ஆகாமல் இருக்கும். இந்த கோன்குள்ளே ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை வச்சிடலாம். கோன் எந்த அளவுக்கு மாவு பிடிக்குமோ அந்த அளவுக்கு மேலே வர வரைக்கும் வச்சிடலாம். இதை இப்போ திரும்பவுமே இட்லி பாத்திரத்தில் வச்சு நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒவ்வொரு இட்லி குழி குழியுமே இது போல் ஒவ்வொன்றா ப்ளேஸ் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். 10 நிமிஷம் ஆனில் வச்சுட்டு அதுக்கப்புறமா 5 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். சூப்பராக ஹெல்தியான ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே எண்ணெயில் வறுத்து கொடுக்காம இது போல் வேக வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே அரிசி மாவு, ரவா, வாழைப்பழம் வச்சு இவ்வளோ ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்கை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.